என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
அடி வச்சுக்கவ ஒண்ண மட்டும் நெஞ்சுக்குள்ள
Very good, very good. சுறுசுறுப்பு.
ஆடணும்னு ஆசைப்பட்டுட்டேன்.
ஆட்டாத கிரைண்டர், ஓடாத
இப்ப நாங்க எப்படி ஆடுறோமோ அதே மாதிரி ஆடுறேன்.
ஆட்டாத கிணற்று
ஓடாத சைக்கிளு.
உட்கார முடியாத சேரு பழுக்கு பழுக்கு காலை இறக்குற விளக்கமா கிட்டு வேறு காலை போடுறேன். இந்த கடல் அங்க பார்த்தே இல்லைன்னா அந்த வாரத்துல அப்படித்தான்டா இருக்கு. அடுத்து அடி சும்மா கிடக்குது இல்லைங்க, சுப்பிரமணி உனக்கு இல்லைங்க. தூக்கு காலை, காலை தூக்க போறியா?
தூக்கி ஏங்க சரி,
அதெல்லாம் வேணாம், என்ன வேலையும் செய்யக்கூடாது. நல்லா விளையாடுறீங்க, நல்லா பாடுறீங்க. காதல் உன்னைய காதல் பண்ற நேரம் கரண்ட் இப்படி பொசுக்குன்னு போச்சு.
கரண்டுக்கே பிடிக்கல.
கரண்ட்டுக்கு பிடிக்கல இல்லை, அது சொல்லுது சிக்னல் சரியில்லை வேணாம்டா, எஃபெக்டே சரியில்லை, எஃபெக்ட்
காதல் பண்ணிட்டு அதுதான் பண்ண போறியா, லைட் அமர்த்த போறியா?
நீங்க வேற. அது அந்த காலம் அதான் பயமா இருக்கு. இருட்டுக்குள்ள உனக்கு விஷயம் தெரியாது, இருட்டுக்குள்ள என்ன பண்றது தெரியாம. சரிவா. காதல்
காதெல்லாம் எப்படி இருக்கும்?
காதல்ங்கிறது காக்காப்பி மாதிரி, எப்ப நம்ம தலையில விழுகும்னு தெரியாது.
ஓ, விழுந்துச்சுன்னா?
நடந்து போயிட்டு இருப்பேன், காக்காப்பியை தொடட்டன்னு எழுதி விட்டுரும்.
ஓ,
காக்காப்பியை கூட தொடச்சி எடுத்துடலாம். காதலை தொடக்கிறதுக்கு அவன் படுற பாடு பெரும்பாடு.
ஏங்க?
காதல்ங்கிறது பனைமரத்துல ஏறுற மாதிரிடா, ஏறுனவனுக்கு நொங்கு, அங்கேருந்து விழுந்தவனுக்கு சங்காலும்.
ஓ ஓ ஆ,
சங்கு.
அச்சோ, என்னங்க அப்படி சொல்றியா?
நீ தான் பொண்டாட்டி வருவேன்னு எங்க வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார்.
உங்க வாத்தியார் தானே பார்த்ததே இல்லையே.
நீ எல்லாம் பண்ணி மேய்க்க தான்டா லாய்க்கும் பாரு. நீ வீட்டில் ஒரு வெள்ளை பண்ணியை மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏயா என்னை பார்த்தா பண்ணி மாதிரி தெரியுதா?
அது ஒரு குட்டி பண்ணியை போட்டு நம்மளை தூங்க விட மாட்டேங்குது.
குழந்தை பிறக்கிறதுலாம் எவ்வளவு இன்பமான வழி தெரியுமா?
சந்தோஷமான விஷயம் தான்.
ஆமா.
அதுல அரசாங்கம் எவ்வளவு துரோகம் பண்றாங்க தெரியுமா?
ஏன் அப்படி என்ன துரோகம் பண்றாங்க?
மாசமான பொம்பளைகளுக்கு எவ்வளவா பணம் தர்றாங்க?
பதினெட்டாயிரம்.
எவ்வளவு சிரமப்பட்டு மாசமாக்குறோம். ரெண்டாயிரம் ரூபாய் காசு எங்களுக்கு தர்றாங்களா?
நன்றி கட்ட உலகமடா ராமா.
ஏன் அரசாங்கத்தை அப்படி குறை சொல்லாதையா?
நம்ம தலைவர்கிட்ட சொல்லி தான் நம்ம தொகுதியில நம்மளுக்கு ஏதாவது பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்.
ஏங்க அரசாங்கம் எங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் காசு கொடுக்கலாம்ல. ஏன்?
ஏன் பிள்ளை வரக்காம நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணோம்னா எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் தர்றாங்கப்பா.
அது மட்டுமா? அது மட்டுமா? ஆப்பிள், ஆரஞ்சு, அரிசி, ரத்தம் ஊறணுன்ற தாண்டி
இதெல்லாம் எதுக்கு? அறுத்ததுக்கு அப்புறம் ரத்தம் ஊர்னா என்ன, ஊராட்டி என்ன, வேற எந்த முடிவுக்கும் வந்துடாத. ஆமா வாமா வா. காதல் நீ எதுக்காவது கோச்சுக்கிறியா?
எனக்கு கோபமே வராதுங்க.
ஆனா என் பொண்டாட்டி அப்படி இல்லை,
ஏன் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாயா?
வெளியில சொல்ல மாட்டேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா என்னை விரும்புறியா?
அது இப்ப ஃபேமஸ் அதுதான்.
என்ன ஃபேமஸ்?
இவாரு பாருங்க சார், ஒரு ஜான் வயிற்றுக்காண்டி இந்த கம்ப்யூட்டர்ல இப்ப அண்ணன் போடுறாரு. இந்த வாக்குல இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, மாயமில்லை மந்திரமில்லை, நூறு வாட்ஸ் பவர் கரண்ட்ல பிடித்து கொண்டு இப்ப தொங்க போறாரு.
ஐயா பாருங்க, அம்மா பாருங்க, மாயமில்லை.
ஆமா நல்லா இப்ப வேட்டியை கட்டிக்க. என்ன உள்ள முட்டை பல்பு பையன் டீப்பு கருப்பு டீப்பு டீப்பு கருப்பு டீப் பல்பு போல வேற ஆயிடுச்சு. இது சரி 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 அது போயிட்டு போகுது. அது மாட்டினா மாட்டிட்டு போறாங்க. நாங்க அதை பார்த்துக்கிறோம். உள்ள பொண்டாட்டி தங்கமான பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தான்.
என்னங்க புருஷா? ம் ஏன்
எதுக்காக இருந்தாலும் கோவப்படுறாத்தா,
ஏன் அப்படி என்ன பண்ணீங்க அவங்க கோவப்பட்டாங்க?
எதை தொட்டாலும் கோவப்படுறாயா.
அதான் நீங்க என்ன பண்ணீங்க, அவர் எது கோவப்பட்டாங்க?
ஒரே ஒரு நாள் தங்கச்சியை தொட்டுவிட்டு அதுக்கு
நானா இருந்தா உன்னை எல்லாம் கட்டி வச்சு
கட்டி வச்சுதான் இருந்தேன். எங்களை எப்படி அவுத்துட்டு வந்தானே தெரியல.
நானா உனக்கு மாத்திரையை போட்டு
நான் தான் கிளம்பிட்டேனே மாத்திரையை போட்டுக்கிட்டு
நானா தான் ரூமுக்குள்ள வச்சு குத்து குத்து குத்தி இருப்பேன்.
குத்துற குழந்தை வந்துட்டானே.
என்னையா சொல்ற? அப்படி வாயை பழத்தையா வச்சிருந்தா
நான் தான் வாயில பழத்தை வச்சுட்டேன், எப்படி பேசுவோம்? அப்புறம் ரைமிங் வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
என்ன வேற மாதிரி தெரியுது?
வருகின்ற காதலை எப்படி சொல்லுவீங்க என்று கேளுங்க.
சித்திரை மாதத்தில்
ஒண்ணுமில்ல, நம்மளுக்கு இந்த சிவன் ராத்திரி ஆரம்பிச்சாத்தான் அந்த டைமிங்கோட ரைமிங்கோட சேர்த்து வரும்.
கண்டிப்பா
முதல்ல மெட்ராஸ்ல ஆரம்பிக்கிறது பூஜை போட்டு.
ஆரம்பிச்சிடும். பேசாம இருங்க.
ஆமா அன்னைக்கு ஆரம்பிச்சிடும், பேசாம இருக்கு.
ஏப்பா என்னப்பா பண்றிய?
நிலவு ஒரு பெண்ணாயி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ,
வங்காள கடலே என் உல்லாச விடலே என் அக்காலி மகளே
நான் முக்காலுங்கிறலே எங்க மாமா தான் கொஞ்சம் தானே மாமா கம்மா காத்தி இருக்கேன் நானே. வங்காள கடலே என்ன உல்லாச விடலே என் மகளே. போட்டாலே பானம் முன்னூறு நேரம் அதாரி ராம பகல் தூக்க வரலே. பாலோடு தேனு எப்போது வேணும் பந்தாடி நான் கேட்க நீதான் தரலே. கல்லூரும் பாரே உண்ணாமத்தானே உன்னால நானே அழுதாரே.
கச்சேரிக்கு இப்ப வந்தது காலம் உன தொட்டா உடம்பில் தொட்டு கச்சேரிக்கு இப்ப வந்தது காலம்
எதையோ சொல்ல போற நானும் இங்க வந்து உட்கார்ந்து எதையோ காமிக்கிற.
இங்க வார்த்தா இங்க உட்காந்து பார்த்தா தென்னை மரத்துல அந்த குருத்து தொங்குது வார்த்தா.
ஆமா, கச்சேரிக்கு இப்ப வந்தது காலம்
தொட்டா கையில் கட்டுல
வாரோ.
சென்ற ஜாதியை காணோம்னா பாருங்க சார், மாயமில்ல மந்திரம் இல்லை, நூறு வருஷம் கரண்ட்ல இருக்கிறார். ஒரு சந்தோஷத்தில சந்தேகம் தான். சின்ன கிளியே சின்ன கிளியே வேகம் உனக்கு என்னம்மா? சின்ன குயிலே வண்ணமயிலே என் வேகம் உனக்கு தானம்மா? என்னோடு பாடு காலம் போடு, என்னோடு ஆடு காலம் போடு, என்னோடு பாடு காலம் போடு, என்னோடு ஆடு காலம் போடு.
கல்யாம சமய சாதம் காய்கறிகள் பிரமாதம் அது கௌரவ பிரசாதம் அதுவே எனக்கு போதும்.
அடுத்தபடியாக நமது நம் ஆபரேட்டர் இரண்டாவது ஆபரேட்டர் அவர்கள் மிகச்சிறந்த முறையில் தெல்ல தெளிவாக மேலே கொண்டிருக்கிறார்கள்.
பேர் என்னமோ பேர் போட்டுருக்கியா பின்னாடி?
பின்னாடி ஏழை பார்க்குறேன் ஊதா கலரி சட்டி
ஏய் பின்னாடி பேர் போட்டு
உனக்கு யார் கொடுத்தது?
எட்டி காதல் எப்படிப்பட்ட காதல்?
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, இருக்க செடியோர இருக்கி போடி செய்யமா.
எருக்கஞ்செடியோர போனா அப்படிதான் ஆர்வத்துல எங்க வந்துடுறாங்களோன்னு இறுக்கி இறுக்கி பிடிப்பாங்களே. வேற மாதிரி ஏரியா போனா தான் டீசெண்டா நடந்துக்க. எருக்கஞ்ச வந்துடுறாங்களோ போறாங்களோ இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கக்கூடாது என்று நான் கூறுகின்றேன்.
போடா போடா. இருக்க செடியோர இருக்கி போடி செய்யமாமா, நான் ஒரு குண்டிய போல உருகி தவி செடியாமா. நாளன போல்தன நான் பாடத்தா, நேரன பிள்ளை நாடத்தா, ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
எற்கஞ்சடியான தகு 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 எற்கஞ்சடியான எக்கி புடிச்ச மாமா.
நான் ஒரு குண்டிய போல உருகி தவி செடியாமா. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சேத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தேன் நான் கொடுத்து.
ஆஹா, இல்ல இல்ல, விஷப்பாம்புகள் ரெண்டு இருக்கும்போது இது முன்ன பாம்பு மண்ணை தின்ட்டாங்க.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சேத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தேன் நான் கொடுத்து. அப்போ போகுயில ஒண்ணு யாரையும் நீ பாடுதடி, அந்த மகள் நான் இருக்கேன் யாரையும் தேடுதடி. என் மாமா என்ன போ சொல்லி என்ன முடியலையா.
எற்கஞ்சேரியாரோ எற்கஞ்சேரியாரோ கும்ப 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 எற்கஞ்சேரியாரோ.
வானமினி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானமினி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னையனை வாடு அந்த அடிக்கோகமில்லை அந்த மக பாடுதடி.
என்ன போடுக்கலையா?
போய் தொலை. இது என்ன மண்டையில இருங்க அத்தா, இருங்கத்தா. இந்த மண்டையில மாட்டிருக்கீங்களே, இது என்ன?
அது வேற ஒண்ணுமில்ல, என் மகளுக்கு வாங்கினேன் சட்டி.
என்னையா கை காலை காணோம், ஐயோ ஓட்டைய காணோம்.
காலை விடுற காலை விடுறது இல்லை. அதான் சரி நாளைக்கு தலைக்கு தப்பி அம்மாட்ட இருக்கா தலைவா என்னாச்சு?
மடிஞ்சிருச்சா?
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா பாருங்க. ஏம்மா நமக்கு இங்கே
அண்ணே, ஐயோ மாமா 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 மாமா,
நீ நீ அண்ணன் சொன்னதுலேருந்து எனக்கு காதலில் சோகம் வந்துருச்சு.
சோகம் வந்துருச்சா?
சோக நடிப்பு சோக நடிப்பு பார்த்துருக்கியா இல்லையா?
சோகமா? நான் பார்த்ததே இல்லைங்க.
ஆமாம், அன்பு நண்பர்கள் இருப்பாங்க. அந்த முத்தப்பா பாடலை கேட்டுருக்காங்க.
யாரும் சோக நடிப்பு நடிச்சிருக்காங்களா?
அந்த பாடலை இப்போ சோகத்தோடு நான் நடித்து பாடி காமிக்கிறேன்.
அதான் யாரும் நடிச்சிருக்காங்களா? யார் நடிச்சிருக்கா?
நான் தான்
என்னமோ சொல்ல
நான் வேற சோக பாட்டு பாட போறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி யாரும் இந்த சோக நடிப்பை நடித்திருக்கிறார்களா?
சிவாஜி கணேசன்,
அவரு செத்து போயிட்டாரு. வேற யாரும் நடிச்சிருக்காங்களா?
அதுக்கப்புறம் அவர் நடிச்சாரு, இவர் சுல்தான் பாய்.
எவரு? இவருனா அது யாரையா? சுல்தான் பாய்தா?
சொல்றேன் யாரு? கண்ணை திறந்தா ஒளி இல்லை, இவ காலை வச்சா
ஏய், எதுல கால வச்சா?
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல, இப்ப பீசு பொடுங்கி போய் கிடக்கு வாழ்க்கையே. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவல்ல. ஆனாலும் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோய் அழுதனே.
உள்ள இங்கேயா இருக்கு?
ஒன்ன நினைச்சு நான் ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளமோ
கண்ணா
ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம்
ட்ரிபிள் கே கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மைதான், உண்மைதான்.
உண்மையா?
அண்ணன் பேரு உண்மைதான்.
ஆசை காதலுக்கு ஜோடி ஒரு தொல்லையா.
கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவல்ல. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது எல்லோருக்கும் காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
மாமா
சோக நடிப்பு நீ குத்துற குத்துற நெஞ்சடைச்சு செத்துரு போல இருக்கல.
மாமா, உங்களுக்கு ஃபீலிங் வரும்.
ஃபீலிங் எனக்கு வந்து நான் வேற மாதிரி குத்துவேன், நீ குத்துறத விட.
ஐயே
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால, ஜாதி மதம் பார்த்து நாம பழகல.
அந்த சங்கரியும் நமக்கு ஒன்றும் சரியில்லை, கண்ணத்தில ஒளியில
போடா போடா காலை எடுத்தா நேரம் இல்லை.
ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல மண்ணா கலந்து மறைஞ்சு போச்சு ஆசையே.
பாடை கலத்து, பாடையெல்லாம் கலத்துப்பா. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுவேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுவோம்,
ஊருக்கெல்லாம் உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
அந்த உண்மை மட்டும் தெரிஞ்ச போதும் ராசாத்தி. கண்ணே எங்கு சென்றாய் காதலி எங்கு சென்றாய், கண்ணே எங்கு சென்றாய் காதலி எங்கு சென்றாய்.
நான் காப்பா
கண்ணால தவிச்சிருக்க கண்ணீர் நனைந்திருக்க, கண்ணால தவிச்சிருக்க.
காப்பாத்திர ஆண்டவா, ஆண்டவா காப்பாத்திர ஆண்டவா, ஆண்டவா காப்பாத்திர ஆண்டவா.
ஏம்மா ஏம்மா இந்த இந்த நகையெல்லாம் வச்சு நான்
உங்க உசுரை காப்பாத்துறதுக்கு இதை அடகு வச்சுதாச்சாலும் உங்க உசுரை காப்பாத்திடுவேன் அத்தா. நானு
இது அடகு வச்சா மசுரு கூட விலை கொடுக்க மாட்டாங்க. ஏய் அம்புடு எங்க போச்சு இதை எங்க வாங்கின?
வந்து புதுக்கோட்டையில இந்த ஆர்கே திருட்டு சென்டர்னு ஒண்ணு விக்குது.
அந்த மூத்தர சந்துக்குள்ள வச்சு வாங்குறாரு. இதை ஏன இதை கொண்டு நான் அடகு வச்சு நான் பெரிய லெவலில் வரணும். என்னைய பிடிச்சி வச்சு கொடுத்துறாங்க.
மாமா இதை வேணா கழட்டி தரவா?
அது எனக்கு தெரியும், பதினேழு ரூபா.